உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் ஆடி தபசை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வேண்டுதலை நிறைவேற்றும் Adi Thabasu. நாம் என்ன வேண்டுகின்றோமோ அதை உடனே நிறைவேற்றி தரும் சக்தி ஆடி தபசுக்கு இருக்கிறது. அதை பற்றி விரிவாக நாம் அறியலாமா? தவம் என்றால் என்ன? நாம் மனதில் என்ன விரும்புகின்றோமோ அதை அடையும் வரை காரியத்தில் கண்ணாக இருப்பது தான் தவம். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். வெற்றி பெற்றவனோடு நாம் பேசும்போது நாமும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணமும், அவர்களைப் போல் நாம் திறமையாக இருந்து சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும். மனிதர்களுக்கு அவர்களை அறியாமலேயே நிறைய ஆற்றல் இருக்கிறதுங்க. அந்த ஆற்றல் எப்பொழுது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது என்றால் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்பொழுது தான் அந்த ஆற்றல் வெளிப்படும். என்னடா இது வாழ்க்கை என்று சலித்து கொள்பவர்களிடத்தில் பழகினால் குட்டைக்குள் ஊறிய மட்டை எதற்கும் பயன்படாமல் போவது போல போய்விடும். மழை தண்ணீர் குளத்தில் விழுந்தால் அதை உபயோகிக்கலாம். அதே மழை தண்ணீர் சாக்கடையில் விழுந்தால் யாருக்காவது பயன்படுமா? அதனால் உயர்ந்தவர்களின் நட்பும் நல்லோரின் நட்பும் தான் பயன் தரும். இப்படித்தான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு வரும். இதுவே நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். சரி, இப்பொழுது ஆடி தபசின் மகிமையை தெரிந்து கொள்ளலாமா? அம்பாள் தனக்கு நேர்ந்த சாபம் நீங்க சிவபெருமானுடன் மீண்டும் சேர மாங்காட்டில் ஊசி முனையில் தவம் இருந்து சிவபெருமானிடம் சேர்ந்து தன் தவத்தினால் சாதித்து விட்டார். அதனால் சாதனை செய்ய வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியம் கொண்டவர்கள் மாங்காடு காமாட்சி அம்மனை தரிசித்தால் நிச்சயம் அவர்கள் சாதிப்பார்கள். மேலும் திருமண பாக்கியம் அமையும். பிரிந்த கணவன் மனைவி சேர்வதற்கு துணை செய்வாள் அம்மன். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் அன்னை கோமதியாக தபஸ் செய்கின்றாள். அதன் காரணம் என்ன என்பதையும், தபஸ் செய்யும் அம்மனை வணங்கினால் என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதையும் பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி தன் கணவன் சிவபெருமான் உயர்ந்தவரா அல்லது தன் அண்ணன் மகாவிஷ்ணு உயர்ந்தவரா என்ற கேள்வி எழுந்தது. அதை மற்றவரிடமிருந்து அறிந்து கொள்ளவும் விரும்பினார். சிவனுக்கு புலித்தோலும் திருவோடும் தான் சொந்தம், மயானமே அவர் இருப்பிடம்.
அன்னபூரணியிடம் பிச்சை எடுத்தவர் என்று சிவனை பற்றி விமர்சித்தார்கள் விஷ்ணு பக்தர்கள். அதே போல சிவபக்தர்கள் அன்னையிடம் உன் அண்ணனான விஷ்ணுவை பற்றி குறை சொல்கின்றோம் என்று தவறாக நினைக்க வேண்டாம். செல்வந்தனாக இருந்தாலும் குபேரனிடம் கடன் வாங்கி இன்று வரை கடன்காரன் என்ற பெயரோடு இருப்பவர், முனிவரின் காலால் உதை வாங்கியவர். இப்படிப்பட்ட பெருமாள் நமது ஈசனுக்கு இணையாவாரா என்றார் சிவபக்தர்கள். இரு பக்தர்களின் பேச்சை கேட்டு மேலும் குழப்பம் அடைந்தாள் பார்வதி தேவி. இவர்களின் இருவர் யார் உயர்ந்தவர் என்று அறிந்தே தீர வேண்டும், அதை அறியாமல் விடுவதாக இல்லை என்று முடிவு செய்து புன்னை வனத்தில் பார்வதி தேவி தபஸ் செய்தாள். பல வருடங்கள் தவம் இருந்ததால் பார்வதியின் தவத்தை ஏற்று ஹரியும் ஹரனும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று சங்கரன் நாராயணனாக காட்சி தந்தார்கள். பார்வதி தேவி, உனக்கு ஏன் இந்த வீண் குழப்பம்? நாங்கள் இருவரும் சமமானவர்கள்தான். உடல் இல்லையெனில் ஆத்மாவுக்கு மதிப்பில்லை, ஆத்மா இல்லையெனில் உடலுக்கு மதிப்பில்லை. இந்த இரண்டும் சேர்ந்து இருந்தால்தான் நல்லது. அதே போல உடலும் ஆத்மாவும் போன்றதே நாங்கள். நாங்கள் இருவரின் துணை உள்ளவர்களே வளம் பெறுவார்கள். அதனால் உன் வீணான சந்தேகத்தை ஒளி என்றார் ஈசன். சக்தி தேவி ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை தானும் பக்தர்களும் அறியவே தபஸ், அதாவது தவம் செய்து சங்கர நாராயணனாக இருவரையும் காட்சி கொடுக்கும்படி செய்தாள் அன்னை. தபஸ் செய்யும் அன்னையை வணங்கினால் நினைத்தது நடக்கும், வேண்டியது வேண்டியபடி தருவாள். அதுவும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று, அதாவது ஆடி தபஸ் திருநாள் அன்று தபஸ் செய்யும் அம்மனை வணங்கினால் லட்சியங்கள் நிறைவேறும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், சுபிட்சங்கள் அனைத்தும் தேடி வரும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.